வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். யமுனா வீட்டிற்குள் வரும் சத்தம் கேட்டு சுதாரித்து கொண்டான் அவளின் கணவன். சற்றென்று அந்த இடத்தை விட்டு ஓடி ஒளிந்தான். அவன் ஓடும் வேகத்தில் ஏற்பட்ட அதிர்வு ரோஜாவிற்கு யாரோ தன்னை உற்று பார்ப்பது போல் ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. அவள் எட்டி பார்த்தாள். ஆனால் அங்கு யாருமே இல்லை. ஆனாலும் அவள் மனதில் ஒரு அச்சம் எழும்பியது. இது என்ன பிரம்மையா என்று அவளே நினைத்து கொண்டாள். யமுனா குரல் கொடுத்து கொண்டே வீட்டிற்குள் வந்தாள். ரோஜா, ரோஜா, இன்னும் அடி குளிக்கிற என்று சொல்லிக்கொண்டே அடுமனைக்குள் சென்றாள். யமுனாவின் கணவன் அப்போதுதான் வருவது போல துணியை மாற்றி கொண்டு வந்தான். என்னங்க, நீங்க எப்போ வந்தீங்க என்றாள் யமுனா. இதோ இப்பதான் வந்தேன் யமுனா, என்ன பண்ற என்றான். ரோஜா வந்துட்டா, அதான் காஃபி வேணும்னு கேட்டா, காஃபி போட்டுட்ருக்கேன், நீங்க குடிக்கிறீங்களா என்றாள். போடு போடு, தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது என்றான் அவன். சரிங்க, இதோ போட்டு வரேன் என்று இருவருக்கும் சேர்ந்த மாதிரி காஃபியை போட்டு கொண்டு வந்தாள் யமுனா. ரோஜாவும் குளித்து முடித்துவிட்டு வந்தாள். யமுனா காஃபியை கொண்டு போய் கொடுத்தாள். காஃபியை குடித்துவிட்டு, அக்கா ஏதாவது உதவி செய்யவா, வேலை இருந்தா சொல்லுக்கா என்றாள் ரோஜா. என்ன வேலை இருக்குடி, ஒன்றுமில்லை, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு, நீ ரெஸ்ட் எடு என்றாள் யமுனா. நான் நாள் பூராவும் ரெஸ்டில் தான்க்கா இருக்கேன் என்று நினைத்து கொண்டாள் ரோஜா. அக்கா, நான் உன்கிட்ட ஒன்று சொன்னேனே, ஹாஸ்பிட்டல் போய் ஒரு டைம் செக் பண்ணிக்கலான்னு, அதை பற்றி நீ என்னக்கா நினைக்கிற என்றாள் ரோஜா. என்ன ரோஜா, இதில் நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? குழந்தை இல்லை, மலடிங்கிற பேரோடு தான் இந்த வீட்டில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு குழந்தை வேணுங்கிற ஏக்கம் எனக்குள்ளே இருக்குது. ஆனால் ஒரு குழந்தையை பெற்று கொடுத்து என் புருஷனை ஆம்பளைன்னு நிரூபிக்கணுமாங்கிற கோபமும் எனக்கு இருக்குது. ஆம்பளைனா யாருடி? வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை வேலை வாங்கிட்டு அடிமையாக வச்சுக்கிட்டு இரவு சுகத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே விடிஞ்சதும் கண்டு காணாமல் இருக்கிறவன் தான் ஆம்பளையா? கல்யாணமாகி இத்தனை வருஷத்தில் குழந்தை இல்லையேன்னு சொல்லி ஒரு தடவையாவது என்னை எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருக்கானா? குறை எங்கிட்ட தான் இருக்குன்னு அவனுக்கு உறுதியாக தெரியுமா? ஆனால் யாராவது கேட்டால் என்னைய மலடின்னு சொல்கிறாங்க என் மாமியார். அவங்க பையன் ஆம்பளை இல்லை, அதனால தான் குழந்தை பிறக்கலைன்னு எங்கேயாவது சொல்ல முடியுமா? குறை ஏன் அவர்கிட்ட இருக்கக்கூடாது என்றாள் யமுனா. என்னக்கா இப்படியெல்லாம் பேசுகிற? நீ இப்படியெல்லாம் பேச மாட்டியே, எந்த சூழ்நிலையிலையும் நீ மாமாவை விட்டு கொடுக்க மாட்டியே, அவர் உன்னை நல்லா தானே பார்த்துக்கிறாரு, ஏங்கா இப்படி விரக்தியாக பேசுகிற என்றாள் அவள். இல்லை ரோஜா, நானும் பெண் தானே, எனக்கும் மனசில் ஆசை பாசம் கோபம் எல்லாமே இருக்கும் தானே. என் புருஷனை எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நான் வைராகியமாக இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு எல்லாமே வெறுத்து போச்சுடி. எத்தனை இடத்துல என்னை சகுனம் பார்த்து ஒதுக்கி வைக்கிறாங்க தெரியுமா?
குழந்தை இல்லைன்னு எல்லா விசேஷத்துலையும் என்னை தள்ளி தான் வைக்கிறாங்க. முன்னாடி நிற்க வைக்கவே பயப்படுறாங்க. அந்த இடத்துல எல்லாம் நான் எவ்வளோ கூனி குறுகி நிற்கிறேன் தெரியுமா? மனசளவில் நான் செத்து ரொம்ப நாளாச்சு ரோஜா. என்ன வாழ்க்கை நான் வாழ்கிறேன்? நல்லவளாக இருக்கேன்னு யாரும் என்னை கொண்டாடலையே. காலில் போட்டு தானே மிதிக்கிறாங்க. ரோஜா, என்னோட உணர்வுகளுக்கு எங்கேயுமே மதிப்பில்லடி. நான் உயிரோட வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஜடம், அவ்வளவுதான். ஆனால் உன் வாழ்க்கை அப்படி ஆயிடக்கூடாது. உனக்கு படித்த அழகான அறிவான நல்ல குணமான மாப்பிள்ளையை பார்த்து உன் வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். என்ன மாதிரியும் அக்கா மாதிரியும் நீ எங்கேயும் கஷ்டப்படக்கூடாது ரோஜா. அதுலேயும் நான் தெளிவாக தான் இருக்கேன். கங்கா அக்கா கிட்ட இதை பற்றி பேசணும். அவங்க போனதுலேருந்து ஒரு தகவலும் இல்லை. என்னன்னு நாளைக்கு ஃபோன் பண்ணி பார்க்கணும் என்றாள் யமுனா. அக்கா, முதல்ல உன் வாழ்க்கையை சரி பண்ணுவோம்க்கா, அப்புறம் என் வாழ்க்கையை பொறுமையாக பார்த்துக்கலாம். இப்போ என்னக்கா என் கல்யாணத்துக்கு அவசரம்? உனக்கு சிரமமாக இருந்தால் நான் ஹாஸ்டல் போய் தங்கிக்கிறேன்க்கா. என் ஃப்ரெண்டு ராஜி கூட ஹாஸ்டலில் தான் இருக்கா. அவளுக்கும் யாருமே இல்லைக்கா, தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. ஆனால் எனக்கு நீங்கள்லாம் இருக்கீங்கல்ல என்றாள் ரோஜா. ஏண்டி ஏதாவது சொன்னால் உடனே ஹாஸ்டலுக்கு போறேன்னு சொல்கிற? பேசணும்னு ஏதாவது பேசாத. நீ என் கூட இருக்கிறது சிரமம்னு நான் நினைக்கல ரோஜா. ஆனால் இந்த குடும்ப சூழ்நிலை அவங்க எல்லாம் அப்படி யோசிப்பாங்க. பணத்துக்காகத்தான் உன்னை இங்கே வச்சுருக்காங்க. நானும் பணத்துக்காக உன் வீடு தேடி நிறைய டைம் வந்திருக்கேன். அம்மா கிட்டேயும் உன்கிட்டையும் காசு வாங்கிட்டு வந்து இந்த வீட்டில் நிறைய நாள் கொடுத்துருக்கேன். அப்போல்லாம் அம்மா இருந்தாங்க. ஆனால் இப்போ உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கறது அவமானமாக இருக்கு ரோஜா. நீ இருக்க சூழ்நிலையில் உன் கையை எதிர்பார்த்து தான் இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. ஆனால் எனக்கு இவரை விட்டால் வேறு வழி இல்லை ரோஜா. நான் எங்கே போவேன்? எனக்கு என்ன தெரியும்? அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் பல்ல கடிச்சுக்கிட்டு கிடக்கிறேன் இங்கே. ஒரு வழியாக அவளின் மாமியாரும் வந்துவிட்டாள். என்ன அக்காவும் தங்கச்சியும் என்ன பேசிட்டு இருக்கீங்க என்றாள். ஒன்றும் இல்லத்த, சும்மாதான், இப்போதான் வந்தா அதான் பேசிக்கிட்டு இருக்கோம் என்றாள் யமுனா. அது சரி, வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? எங்க அவன் வந்துட்டானா என்றாள் அவள். வந்துட்டாருத்த, ரூம்ல தான் இருக்காரு என்றாள் யமுனா. சரி சரி, இந்தா விபூதி, ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க என்றாள். சரிங்கத்த என்று இருவரும் வாங்கி விபூதியை இட்டு கொண்டனர். மனோஜ் வீட்டிற்கு வந்தான். தர்மராஜ் சாப்பிடாமல் அவனுக்காக காத்து கொண்டிருந்தார். வீட்டிற்குள் வந்ததும் தர்மராஜ் மனோஜை கூப்பிட்டார். என்ன மனோஜ், வா சாப்பிடலாம், உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றார். நான் வெளியில சாப்பிட்டு வந்துட்டேன், நீங்க சாப்பிட்டுக்கோங்கப்பா என்றான் மனோஜ். ஏன்பா வெளியில சாப்பிட்டால் ஒரு தகவல் சொல்ல மாட்டியா என்றார் தர்மராஜ். இதுக்கெல்லாம் எதுக்குப்பா தகவல் சொல்லணும்? வெளியில போன பசிக்கிற மாதிரி இருந்தது, அதான் சாப்பிட்டேன். அவங்கவுங்க வயிற்றுக்கு அவங்கவுங்க தானே சாப்பிட போகிறோம், எனக்காக நீங்கள் சாப்பிட முடியுமா என்றான். என்ன மனோஜ், பேச்செல்லாம் ஒரு தோரணையாக இருக்கு, என் மேலே ஏதாவது உனக்கு கோபமா என்றார். கோபமெல்லாம் இல்லைப்பா, சின்னதாக வருத்தம் அவ்வளோதான் என்றான் மனோஜ். நீ வருத்தப்படுற அளவுக்கு நான் என்னப்பா தப்பு செஞ்சேன் என்றார் அவர். நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணுக்காக நீங்கள் என்னையவே தூக்கி எறிஞ்சு பேசிட்டீங்களேப்பா, அந்த அளவுக்கு அவ உங்களுக்கு முக்கியமா என்றான் மனோஜ்.
நீ என் பையன்டா மனோஜ், ஆனால் அவ எங்கிருந்தோ வந்து வேலைக்கு வந்து சேர்ந்த ஒரு பாவப்பட்ட பொண்ணு. அவளை பார்க்கும் போதெல்லாம் என் மனசுக்குள்ள ஒரு உணர்வு, அவளுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு. வேலையில் அவள் ரொம்ப பொறுப்பாக இருந்தா. இப்போ அவள் வேலையை கரெக்டாக முடிச்சு கொடுத்ததா சொல்கிறா. இதில் எங்கேயோ தப்பு நடந்திருக்குப்பா, நீ கொஞ்சம் என்னன்னு விசாரி என்றார். இதில் விசாரிக்க என்னப்பா இருக்கு? ஒன்றுமே இல்லைப்பா, எனக்கே நல்லா தெரியும் அவள் அந்த வேலையை செய்யலேன்னு. ஒரு கான்ட்ராக்ட் ஃபைலை சரியான நேரத்துக்கு அவளை அனுப்ப சொல்லியிருந்தேன். அவள் மட்டும் சரியான நேரத்துக்கு அந்த ஃபைலை அனுப்பியிருந்தானா இந்த கான்ட்ராக்ட் நமக்கு கிடைச்சிருக்கும். அவள் அலட்சியமாக இருந்ததுனால தான் நமக்கு அது கிடைக்கல என்றான் மனோஜ். எனக்கு ஏதோ இதில் சந்தேகமாக இருக்கு என்றார் அவர். சரிப்பா, இப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணும் என்றான் அவன். நீ ஒன்றும் பண்ண வேணாம்ப்பா, அந்த பொண்ணுக்கு மறுபடியும் நான் ஆஃபீஸில் ஒரு வேலை கொடுக்க சொன்னேன், அதை பற்றி யோசிக்கிறேன்னு சொன்னியே, என்ன முடிவு எடுத்திருக்க என்றார் அவர். இல்லைப்பா, அது சரியாக வராது. தப்பு செஞ்சான்னு சொல்லி தான் நான் அவளை வேலையை விட்டு அனுப்பினேன். மறுபடியும் நானே அவளை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டா அப்புறம் நான் எடுத்த முடிவுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். மற்றவங்களும் அதை அவங்களுக்கு ஜாதகமாக எடுத்துப்பாங்க என்றான் அவன். இதான் உன்னோட இறுதி முடிவா என்றார் தர்மராஜ். ஆமாம்பா என்று சொல்லிவிட்டு, சாரிப்பா இந்த விஷயத்தில் உங்கள் பேச்சை மீறி நடந்துக்கிறதுக்கு என்றான் அவன். சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். நான் கூட நான் சொன்னதுனால நீ மனசு மாதிரி அந்த பொண்ணை வேலைக்கு சேர்த்துக்குவியோன்னு நினச்சேன். அப்போது அவள் வந்து உங்களை பார்த்தாலாப்பா என்றான் மனோஜ். ஆமாப்பா, என்னை வந்து பார்த்தா, பார்த்து அங்கே என்ன நடந்துச்சோ அதையெல்லாம் என்கிட்ட சொன்னா என்றார் அவர். அதானே பார்த்தேன், கம்பெனியில் நடக்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு நினச்சேன். ஓ, அந்த மேடம் நேராக உங்களை தான் வந்து பார்த்தாங்களா? என்கிட்டையெல்லாம் வந்து ஒரு வார்த்தை கூட பேசலப்பா. பேசியிருந்தா கூட நான் யோசிச்சிருப்பேனோ என்னவோ என்றான் அவன். உன் முடிவை நீ சொல்லிட்டல மனோஜ், அதோட நீ உன் வேலையை பார்ப்பா, எனக்கு தெரியும் அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணணும்னு என்றார். அந்த அளவுக்கு அவள் என்னப்பா பண்ணினா உங்களுக்கு? ஏன் அந்த பொண்ணு மேலே மட்டும் உங்களுக்கு இவ்வளவு கரிசனம் அக்கறை? ஆஃபீஸில் சேர்ந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி கூட தெரியல என்றான் மனோஜ். ஏன்பா, ஒருத்தங்க மேலே வர்ற பிரியமும் விருப்பமும் எந்த காரணத்தை கொண்டு வர்றதில்லப்பா. அது ஏதோ ஒரு உணர்வு. எனக்கும் அப்படித்தான் அவன் மேலே ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு இருக்குது. அதுதான் அவளுக்கு உதவி செய்யணும்னு என் மனசு கிடந்து அடிச்சுக்குது என்றார் அவர். சரிப்பா, நீங்கள் அவளுக்கு உதவி செய்கிறத நான் தடுக்க மாட்டேன். ஆனால் என்னையை ஃபோர்ஸ் பண்ணி திரும்ப வாங்கி சேர்க்கணும்னு சொல்லாதீங்க. அதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அறைக்குள் சென்று விட்டான். தர்மராஜ் ரொம்ப நேரம் யோசித்தார். ஏன் இந்த பையன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கான்? சரி, அவளுக்கு வேற வேலை ரெடி பண்ணி கொடுத்து தான் ஆகணும். இவனை நம்பி நீ வேலைக்கு ஆகாது, நம்ம தான் ஏதாவது முடிவெடுக்கணும் என்று நினைத்து கொண்டார். மகன் தன்னுடன் சாப்பிடவில்லை என்று அவருக்கு மனம் வருத்தமாகிவிட்டது. இதுவரை எவ்வளவு நேரமானாலும் இருவரும் ஒன்றாக சேர்ந்துதான் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அவன் தனிமையில் சாப்பிட்டது அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஒரு டம்ளர் பால் மட்டும் கேட்டார்.
இந்த பக்கம் யமுனா வீட்டில் எல்லோரும் இரவு சாப்பாடு சாப்பிட்டு விட்டு படுக்கச் சென்றார்கள். ரோஜா, இவங்க கூட படுக்கிறியே, உனக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே என்றாள் யமுனா. சிரமமெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, ஆனா என்று இழுத்தாள். என்னடி சொல்லு என்றாள் யமுனா. சத்தமாக குரட்டை விடுறாங்கக்கா, தூங்கவே முடியல, கொசுக்கடி வேற என்றாள். தெரியும்டி, அதனால தான் உன்னைய நான் அந்த ரூமில் படுக்க சொன்னேன். உனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கா ரோஜா? நீ வேணும்னா ஒன்று செய், நீ மட்டும் அந்த ரூமில் படுத்துக்கிறியா என்றாள். நான் படுத்துக்கிறேன்க்கா, ஆனால் அக்கா அத்தை ஏதாவது சொல்ல போகிறாங்க என்றாள். அவங்க கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ போய் அந்த ரூமில் படுத்துக்கோ, நான் ரூமுக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு அவளுக்கு அந்த அறையை ரெடி பண்ணி கொடுத்துவிட்டு இவளும் படுக்கச் சென்றாள். அறையில் அவளுக்காக வழக்கம் போல் காத்து கொண்டிருந்தான் அந்த காம மிருகம். என்ன இவ்வளவு நேரமா ரூமுக்குள்ள வர்றதுக்கு என்றான் அவன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர வேண்டாமா? அப்படியே போட்டு வந்தா யார் பார்ப்பாங்க வேலையை? காலையிலே எந்திரிச்சு நான் தானே பார்க்கணும். எனக்கு காலையில வேலை செய்ய கஷ்டமா இருக்கு, அதனால தான் இப்பவே முடிச்சு வச்சுட்டு வரேன். உங்களுக்கு என்ன வேணும் என்றாள் யமுனா. ஏன் எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாதா என்றான் அவன். தெரியும் தெரியும், அதனால தானே லேட்டாக வரேன் என்று முணுமுணுத்தாள் யமுனா. என்ன வாய்க்குள்ள ஏதோ முணங்குற என்றான் அவன். ஒன்றுமில்லைங்க, இத்தனை வருஷமாச்சு, உங்களுக்கு என்ன தேவைன்னு இன்னுமா நான் புரிஞ்சுக்காம இருப்பேன் என்றாள் யமுனா. சரி சரி, விளக்கு அணைச்சிட்டு வா, நேரமாகுது என்றான் அவன். இதுக்கு மட்டும்தான் உனக்கு நேரம் ஆகும் என்று நினைத்து கொண்டே விளக்கை அணைத்து விட்டு படுத்தாள். அவள் படுத்த பின் வழக்கம் போல் தன் வேலைகளை ஆரம்பித்தான் அவன். அவளின் விருப்பமின்றி அவளை கையாண்டான். அவள் அவன் கட்டுப்பாட்டை விட்டு திமிறினாள். ஆனால் வெறி பிடித்தவன் போல் தன்னை முழுவதும் அவளுக்குள் புதைத்தான். அசதியிலும் உடல் வலி தாங்காமலும் அப்படியே உறங்கி போனாள் யமுனா. நேரம் ஆகிக்கொண்டே போனது. யமுனாவின் கணவனுக்கு தூக்கம் வரவில்லை. ரோஜாவை அடைய வேண்டும் என்று அவன் உள்மனம் சொன்னது. எப்படியாவது அவளை அடைந்து விட்டால் அவளுக்கு ஒரு தாலியை கட்டி வீட்டோடு இருவரையும் வைத்துக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டான். மெதுவாக எழுந்து யமுனாவை உற்று பார்த்தான். யமுனா நல்லா தூங்கிக் கொண்டிருந்தாள். பிறகு தன் அறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான். அவனின் அம்மா குரட்டை அடித்துக் கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தாள். அவனுக்கு எல்லாம் ஜாதகமாகவே இருந்தது. மனைவியும் அசந்து தூங்கி போய்விட்டாள், அம்மாவும் அசந்து போய்விட்டாள். ரோஜா மட்டும் தனி அறையில் படுத்து கொண்டிருக்கிறாள். அவளை எப்படியாவது இன்னைக்கு அனுபவித்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டு அவளின் அறை கதவை மெதுவாக திறந்தான். உள்ளே ரோஜா மட்டும் படுத்திருந்தாள். தூக்கத்தில் அவளின் ஆடை சற்று விலகி இருந்தது. அவளை பார்த்ததும் அவளை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் அவன் மனதிற்குள் தோன்றிக் கொண்டே இருந்தது. மெதுவாக ரோஜாவின் அருகில் போய் படுத்தான். அவளின் புடவை விலகி இருந்தது. அவளின் கொடி போன்ற மெல்லிடை இடுப்பை ரசித்து கொண்டே அவளின் இடையின் மீது கைகளை வைக்கப் போனான்.
சற்றென்று எழுந்து உட்கார்ந்தாள் ரோஜா. மாமா என்ன பண்றீங்க? ஏன் இங்க வந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று கத்தினாள். சத்தம் போடாத ரோஜா, சத்தம் போடாத என்று அவளின் வாயை பொத்தினான் அவன். மாமா என்ன காரியம் பண்ண பாத்தீங்க? நான் உங்களுக்கு பொண்ணு மாதிரி, எங்கிட்ட போய் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க? அக்காவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? அசிங்கமா இல்லை உங்களுக்கு? இதுக்காகத்தான் இந்த வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு வந்தீங்களா? இதுதான் உங்க நோக்கமா? இப்படி ஒரு மனுஷன் கூடவா வாழ்ந்துகிட்டு இருக்கா என் அக்கா? வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகாம ஊரை சுத்திட்டு வீட்டுக்கு வரீங்க. அதை கூட நான் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி அமைதியா தான் இருக்கேன். ஆனா இப்போ எங்கிட்டயே அத்துமீற பாக்குறீங்க. அசிங்கமா இல்லை உங்களுக்கு? வாய் ரொம்ப பேசாதடி, என்ன ரொம்ப ஓவரா சீன் காட்டுற? ஏன் ஒருத்தனே அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் கட்டிக்கிட்டு இந்த ஊர் உலகத்துல வாழலையா? நீ கேள்விப்பட்டது இல்லையா இல்ல பார்த்தது இல்லையா? உன் அக்காவுக்கும் குழந்தை பெத்து தர துப்பு இல்லை, எனக்கு புள்ள பெத்துக்கணும், அதுக்கு நீ வேணும். உனக்கு யாரடி இருக்கா எடுத்து கல்யாணம்லாம் பண்ணி வைக்க? காலத்துக்கும் நீ கண்ணி கழியாம கல்யாணம் ஆகாம இப்படியே தான் இருந்துட்டு போகணும், முதிர் கன்னியா தான் வாழணும். அதுக்கு பேசாம என்னைய கட்டிக்கோ, நான் உனக்கு குழந்தை தரேன், எனக்கு பெத்து கொடு. உன் அக்காவுக்கு பதிலா வேற ஒருத்தி வர்றதுக்கு நீயே வந்துட்டு போ. என்ன சொல்ற? நான் வேற கல்யாணம் பண்ணவா இல்ல நீ கட்டிக்கிறியா என்றான் அவன். எழுந்துறீங்க முதல்ல. மனுஷனா நீங்க? மனுஷனான்னு கேக்குறேன். யாருக்கு குறை இருக்கு? உங்களுக்கா என் அக்காவுக்கா? டாக்டர் கிட்ட அக்காவை கூட்டு போனீங்களா? அவங்க சொன்னாங்களா என் அக்காவுக்கு தான் குறைன்னு? உண்மையில தான் ஏன் தப்பு இருக்கு. உன்னோட இந்த கேவலமான புத்தியை வச்சு பார்க்கும்போது நானே சொல்றேன், உன்கிட்ட தான் ஏதோ குறை இருக்கு. அதனால தான் நீ அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம வச்சுக்கிட்டு என்கிட்ட தப்பா நடந்துக்க வர. உனக்கு அசிங்கமா இல்லை? இப்போவே நான் எங்கள் அக்காவை கூப்பிடுறேன், உன் முகத்திரையை நான் கிழிக்கிறேன் என்றாள். வாயை மூடு ரோஜா, யாராவது எழுந்து வந்தாங்கன்னா அப்புறம் அசிங்கம் உனக்கு தான் சொல்லிட்டேன். அப்புறம் உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று அவளை மிரட்டும் துணியில் பேசினான். திடீரென லைட் எரிந்தது. சற்றென்று திரும்பி பார்த்தாள் ரோஜா. அங்கு யாரோ நின்று கொண்டிருந்தார்கள். ரோஜா அதிர்ச்சி அடைந்தாள். யாரை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள் ரோஜா? ரோஜா எடுக்க போகும் முடிவுதான் என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ்
மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.